டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். திருட்டில் ஈடுபட்டு விட்டு சுவரில் பெயரை எழுதி தப்பித்து சென்ற சந்தேக நபருக்கு நேர்ந்த கதி. போலீசாரின் நடவடிக்கை குறித்து வெளிநாட்டு பயணிகளின் அதிருப்தி. கொழும்பில் போலீசாரின் கட்டுப்பாட்டை மீறி சென்ற கார் மீது துப்பாக்கிச் சூடு. கொழும்பில் உள்ள உலக வர்த்தக மைய அலுவலகங்களில் இருந்து கணனிகளை திருடிய சந்தேக நபர் ஒருவர் கணனிகளை திருடியது மட்டுமல்லாது அதன்பின் அங்கிருந்த சுவரில் பெயர் ஒன்றினை எழுதிவிட்டு சென்றுள்ள சம்பவம் போலீசாருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் இது தொடர்பில் தெரிவிக்கையில் மடி கணனிகளை திருடிவிட்டு சுவரில் பெட்மேன் என்ற பெயரை எழுதிவிட்டுள்ளதாகவும் அதன் பின்னே அவர் அங்கிருந்து தப்பித்து சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த சம்பவத்தில் குறித்த அலுவலகங்களில் பூட்டப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களின் அடிப்படையிலும் விசாரணைகளை மேற்கொண்டு சந்தேகத்திற்கிடமான நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவரிடம் மேற்கொண்ட விசாரணைகளில் இவ்வாறு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுவிட்டு புனை பெயர் ஒன்றினை எழுதிவிட்டு சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் அண்மை காலங்களில் அதிகமான திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றாலும் இவ்வாறு வித்தியாசமான முறையில் குறித்த நபர் திருடிவிட்டு இவ்வாறான ஒரு பெயரை எழுதி சென்றுள்ளமைதான் அங்கு பரபரப்பை உருவாக்கியிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு விட்டு அவரை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. போலீசாரின் நடவடிக்கை குறித்து சுற்றுலா பயணிகள் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். சுற்றுலா பயணிகள் அதிகளவு நடமாடும் இடம் ஒன்றில் இரவு பத்து மணிக்கு மேல் இசை ஒலிக்க கூடாது என்று போலீசார் உத்தரவு இட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் இந்த உத்தரவு ஆனது சுற்றுலா பயணிகளை அதிருப்திக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் சுற்றுலா பயணி ஒருவர் சமூக வலைதளங்களில் இவ்வாறு சுற்றுலா விடயமாக வருகை தந்து நாங்கள் இங்கே இருக்கும் பொழுது இவ்வாறு பத்து மணிக்கு மேல் இசையினை ஒலிக்க கூடாது என்று போலீசார் உத்தரவிட்டுள்ளமை தொடர்பில் சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய ஜனாதிபதி இவ்வாறான செயல்பாடுகளுக்கு அனுமதித்தால் எதிர்காலத்தில் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருவதற்கு அதிருப்தி அடைவார்கள் என்றும், மேலும் இவ்வாறு அவர்கள் சுற்றுலா தலங்களுக்கு வருகை தந்து அவர்களினால் ஒரு அனுபவத்தினை பெற்றுக்கொள்ள முடியாது என்றும், சுற்றுலாத்துறை ஊடாக இலங்கை அதிகளவு வருமானத்தினை ஈட்டி வருகின்றது. ஆனாலும் இவ்வாறான கட்டுப்பாடுகள் வைக்கும் இடத்தில் சுற்றுலாத்துறையானது வீழ்ச்சி அடையும் என்றும் பொருத்தமற்றவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக இந்த இடத்தில் அதிகமாக சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்ற காணொலிகளையும் அவர் சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் எந்தவிதமான அதிகாரப்பூர்வமான செயற்பாடுகளையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Colombo கிராண்ட் பாஸ் பகுதியில் போலீசாருடைய கட்டுப்பாட்டை மீறி சென்ற கார் மீது துப்பாக்கிச் சூட்டு பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் குறித்த வீதியில் வந்து கொண்டிருந்த கார் ஒன்றினை போலீசார் மறித்த வேளை அதனை சாரதி நிறுத்தாமல் செலுத்தி சென்றுள்ளதாகவும் இதனைத் தொடர்ந்து colombo வடக்கு பிரிவு குற்ற புலனாய்வு பிரிவினர் காரினை தொடர்ந்து திரட்டி சென்று காரின் மீது துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தினை மேற்கொண்டுள்ளதாகவும் இந்த சம்பவம் இருபத்தி மூன்றாம் திகதி அன்று மாலை நேரம் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் காரில் பயணித்த பயணி ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் சாரதியை கைது செய்து காரில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட வேளை காரில் சட்டவிரோதமான மதுபானங்கள் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot U Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.